This video sponsored by buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓம வாட்டர். ஓம வாட்டருங்கிறது எல்லாத்துக்குமே நார்மலாக தெரியும். இப்போ ஜஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஒரு வயிறு வலினாலும் ஃபஸ்ட் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா ஓம வாட்டர் தான், சரிங்களா? வயிறு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, வாய் தொல்லை பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நிறைய பேர்த்து வீட்டில் என்ன இருக்கும், ஓம வாட்டருங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஓம வாட்டருங்கிறது நம்ம குடிப்பாங்க. இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு வந்து சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அடிக்கடி வயிறு வலி வந்தாலும் சரி, வயிறு உப்புசமாக இருந்தாலும் சரி, சரிங்களா, எடையை குறைக்கணும்னு நினச்சாலும் சரி, அண்ட் then பார்த்திங்கன்னா வயிறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஓம வாட்டர், ஓகேங்களா, ஒரு டம்ளர் ஓம வாட்டர் வந்து நம்மளுக்கு தீர்வு தரும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு மேஜிக் பொருளே ஒரு ஓமம். சரி, நம்மளுடைய உடல்நல பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்கும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவ பண்களை கொண்ட இந்த சிறிய பொருள் வந்து சமையலறையிலே நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? இதன் காரணமாகவே வந்து உடல்நல பாதிப்பின் போது பெரியவர்கள் வந்து ஒரு டம்ளர் ஓம வாட்டர் நம்ம குடித்தோம் அப்படின்னா ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து ஓம தண்ணீரை பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மையுடன் பயன்படுத்தி வந்ததுனால தான் அவங்களுக்கு வந்து ரெடி ஆச்சு, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் நலத்திற்கு ஓம வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப நன்மைகள் பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம அது என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுகளுக்கு நம்மளுக்கு வந்து எதிர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக நம்மளுக்கு வந்து ஓம் வாட்டர் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒட்டுண்ணி எதிர்ப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்குது, ஓகேங்களா? அது வந்து ஓம தண்ணீரில் வந்து இருக்குது. இது வந்து நோய் தொற்றுகளிடமிருந்து நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடிக்கடி தொற்றுகளால் பாதிக்கப்பட்டால் வாரத்துக்கு 2-3 தடவை வந்து ஓம தண்ணீர் குடிக்கலாம், ஓகேங்களா? அதாவது வயிற்றுல ப்ராப்ளம் வரும், வயிறு உப்புசமாக இருக்கும், அண்ட் then வயிறு வலியாக இருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாரத்துக்கு வந்து ஒரு 2 நாள், ஓகேங்களா, 2லேருந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிக்காமல் கொஞ்சம் விட்டு விட்டு நம்ம வந்து ஓம வாட்டர் வந்து வச்சு வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்து நோய் தொற்றுகள் வந்து எதிர்ப்பு பண்ணுறக்கூடிய ஒரு சக்தி வந்து நம்மளுக்கு இதுலேருந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செரிமானத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாய் தொல்லை பிரச்சனைக்கு ஓம தண்ணீர் குடிப்பது ஒரு பெரிய தீர்வாகவே இருக்கும். இது வந்து வாய் தொல்லையை தீர்த்து செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? செரிமான பிரச்சனைகள், டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தாலே மேக்ஸிமம் நம்ம உடம்புல நிறைய ப்ராப்ளத்துலேருந்து நம்ம விடுபடலாம். ஸோ அதை தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூச்சு பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய தீர்வாகவே இருக்கும். அதிகாலத்தில் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே ஓம தண்ணீர் குடிக்கிறதுனால நுரையீரல் சுத்தப்படுத்தப்பட்டு சுவாச கோளாறு ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆஸ்துமா நோயாளிகளுக்கு ஓம தண்ணீர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக ஊன்றுகோலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓம வாட்டர் நம்ம ஜஸ்ட்டு நினைக்கிறோம், சரிங்களா? பட் ஆனால் அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது பாருங்களேன். அடுத்தது பார்க்கலாமா?
உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஓம தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா உடல் எடையை கூடுதலாகவே நம்ம குறைக்கலாம். ஓம தண்ணீர் குடிப்பது சிரமமான காரியம் இல்லை. இருந்தாலும் ஓம தண்ணீர் வந்து வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கும். இது உடல் எடையை ஆரோக்கியமாக நிர்வகிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வயிறு வலி கூட இது சரியாகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இந்த ஓம வாட்டர் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் கூட குடிங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு வலி ப்ராப்ளம் இருந்தால் குடிக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சளி இருமல் பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த தீர்வாகவே இருக்கும். ஓம தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா மூக்கடைப்பு சரியாகும். இது உடலிலிருந்து சளி எளிதில் வந்து வெளியேற்றப்படுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சளி, இருமல், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து ஓம தண்ணீர் வந்து கட்டாயமாகவே நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு, சரிங்களா, பல்வலி நீங்கிறக்கும், இதய ஆரோக்கியத்திற்குமே ஓம தண்ணீர் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது என்னென்னங்கிறத பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு இந்த ஓம வாட்டர் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு இதில் பார்த்துடலாம். சரிங்களா? ஒரு சிறிய பாத்திரத்தில் வந்து தண்ணியை ஊற்றி அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து ஓமம் போட்டு ஒரு மிதமான தீயில வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கண்டிப்பாக கொதிக்க விடணும். கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணீரை வடிகட்டி சூடு வந்து கம்மியாக இருக்கும்போது, ஓகேங்களா, வெது வெதுன்னு இருக்கும்போது நீங்கள் குடிங்க. இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வயிறு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, வயிறு உப்புசமாக இருந்தாலும் சரி, வயிறு வீக்கமாக இருந்தாலும் சரி, வாந்தி பிரச்சனை இருந்தாலும் சரி, வயிற்றால போகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இந்த ஓம வாட்டர் குடிக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வயிறு வலி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து நான் ஜஸ்ட் ஒரு ஆர்டிக்கலை படித்து அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.